அனைவருக்கும் வணக்கம். 100க்கு 100 உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SGT secondary grade teacher examination TN SGT அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தற்சமயம் வந்து மார்க் ஸ்கோர்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்ட் ஏ பார்ட் பியில். இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கிரேஸ் மார்க் ஆட் பண்ணி வரும்போது கண்டிப்பாக பயங்கர சேஞ்சஸ் இருக்கும். சரி, அது மட்டும் இல்லை, போஸ்டிங்லேயும் வேரியேஷன் நிறைய இருக்கும். இப்போ குரூப் 4ல் இருந்துட்டு ஒருத்தர் வந்து SGT எழுதியிருக்கலாம். குரூப் 4ல் அவர் ஏற்கனவே வேலையில் இருக்கலாம், இருந்துக்கிட்டே இது எழுதியிருக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எதை சூஸ் பண்ணுவாருன்றது அவரோட ஒப்பீனியன் அந்த டைமில் அவங்களுக்கு எந்த எந்த இடத்துல போஸ்டிங் கிடைக்கிது அப்படின்றத பொறுத்து இருக்குது. அடுத்து பிடியாக வந்து ஒருத்தர் செலக்ட் ஆகிருக்கலாம், எஸ்ஜிடிலையும் பாஸ் ஆகிருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற போது பிடி தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயுமே நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்கும். சரி, வேரியேஷன்ஸ்லாம் இருந்தாலும் நமக்கு வந்து வேக்கன்சி ரைஸ் ஆனால் கண்டிப்பாக பாஸ் ஆன எல்லாருக்குமே வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இப்போதைக்கே நம்ம ஹோல்ட் ஆன் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த SGT தேர்வில் பாஸ் ஆன எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் கண்டிப்பாக. எல்லாருமே லாஸ்ட் டைம் 1100 கால் பண்ணிவிட்டு முதல்வர் உதவி மைய எண்ணில் நம்மளோட கோரிக்கையை வந்துட்டு நம்ம வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா MLA கிட்ட லெட்டர் கொடுக்கறது, தென் அந்தந்த மாவட்ட கலெக்டரேட்டில் மனு கொடுக்கறது, தென் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போஸ்ட் அடித்து இப்போலாம் ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சில இடங்களில் போஸ்ட் அடித்து கூட ஒட்டிகிட்டு இருக்காங்க, SGT வேக்கன்சியை ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு முன்னெடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வேகமாக வந்து வேக்கன்சி ரைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வேக்கன்சி ரைஸ் பண்ணுறதுங்கிறது வந்து CV list விட்டுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு ரைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளோட முயற்சிகளை முன்னெடுத்து வச்சிட்ருக்குறோம். ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்துட்ருக்குறாங்க. ஸோ அதாவது லாஸ்ட் டேயில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸ் டேயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிடி அசிஸ்டண்ட் வந்துட்டு வேக்கன்சி ரைஸ் பண்ண சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில். அவங்களையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. SGT மட்டும் இல்லை, பிடிக்கும் சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கோரிக்கைகள் வந்துட்டு தான் இருக்குது. அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட வேக்கன்சி ரைஸ் பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் நிதி இல்லை, இவ்வளோ தான் வந்து எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா 2023 வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடிக்கான வேக்கன்சி வந்து 6553 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க 2023. மறுபடியும் ஆனுவல் பிளானர் 2024 வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே குறைச்சிட்டாங்க, 1768 வேக்கன்சினும் ஆடண்டம் போட்டு இப்போ ஒரு 1000 போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2768 வேக்கன்சி அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த 6553 வேக்கன்சி அப்படின்றது வந்துச்சுன்னா மேக்ஸிமம் பாஸ் பண்ண எல்லாருக்குமே ஹோப்ஃபுல்லாக வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்போ பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளோட முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஹோப்ஃபுல்லாக வந்து வேக்கன்சி ரைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் ஈர்க்கணும் அவங்களோட நம்மளோட, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக வந்துட்டு லாஸ்ட் இயரில் வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம மேலே அவங்களோட கவனம் வந்து ஈர்க்கப்படும். கவனம் ஈர்க்கப்பட்டதுன்னா கண்டிப்பாக வேக்கன்சி அப்படிங்கிறது ரைஸ் ஆகும். சரிங்களா? லாஸ்ட் மினிட்ல இங்கே எது வேணாலும் சேஞ்சஸ் ஆகலாம். ஆனால் தற்சமயம் வந்து 2768 தான் எஸ்ஜிடிக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வர டைமில் ரைஸ் பண்ணாங்கன்னா தான் வேலை கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆல்மோஸ்ட் 50 ரேஞ்சுக்கு வந்திருப்பாங்க. அவங்களாம் இனிமேல் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு முயற்சியிலே வந்திருப்பாங்க. 12 வருஷத்துக்கு அப்புறம் அத்தி பூத்தா போல் ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, அதுவும் ரொம்ப குறைவான வேக்கன்சியில். வருஷத்துக்கு 1000 பேர்னா கூட 12 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12,000 வேக்கன்சி இருக்கணும். சரி, அது கூட வேணாம், 1000 வேக்கன்சினா 2000 பாருங்கள், 1000 கூட வேணாம். நீங்கள் வந்து 500ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 6000 வேகன்சி வரணும். மினிமம் 2768ன்றப்ப இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களோட லைஃப் வந்து என்ன ஆகுறது? அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக TET pass பண்ணவங்களுக்கு 20,000 வேகன்சி அட்ட ஸ்டிச்சில் கொடுத்தாங்க. 2013ல் 20,000 வேகன்சி, 20,000 பேத்துக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வேகன்சி போட வேண்டாம். ஆனால் இருக்கக்கூடிய முழுமையான வேகன்சியை ஃபுல்ஃபில் பண்ணலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தற்காலிக பணியிடமே 5000த்துக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு பெர்மனெண்ட்டாக போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, அதே 15,000 TET pass பண்ணி SGT pass பண்ணவங்களுக்கு கொடுக்கலாமே. அதாவது டெம்ப்ரவரியாக ஒருத்தருக்கு போடுறதுக்கு பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ 4 தடவை TET pass பண்ணிவிட்டு எஸ்ஜிடிலையும் பாஸ் பண்ணி வெயிட் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் வந்துட்டு இனிமேல் அட் ஸ்டிச் அடுத்த மூமெண்ட்டு போக முடியாமல் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அரசோட நோக்க, அதாவது கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா SGT pass பண்ண தேர்வர்களோட கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பங்களிப்பு கொடுக்குறீங்களோ அந்த லெவலில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லாக எல்லா சைட்லேருந்தும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அரசாங்கத்தோட, அதாவது மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கண்டென்ட்டை போடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய வகையில் வந்து பார்த்துட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அமைச்சர்களை போய் சந்திக்கிறது, கட்சிக்காரங்களை போய் சந்திக்கிறது, மனு கொடுக்கறது, போஸ்டர் அடிக்கிறது. ஸோ நிறைய விஷயங்களை அவங்க வந்து முன்னெடுத்து வச்சிட்ருக்காங்க SGT அப்படின்ற விஷயத்த. ஆனால் வந்து இது எல்லாமே முழுமையாக தீர்ப்பு சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா அரசு தான். நிச்சயமாக நமக்கு நல்லது செய்யுன்ற நம்பிக்கையில் எல்லாரும் வந்து போராடிட்டு இருக்கோம். பார்ப்போம், உங்களால் முடிஞ்ச முயற்சியை வந்து மேற்கொள்ளுங்க. நன்றி.